சென்னை பட்டினப்பாக்கம் மீன் அங்காடியில் மீன்களின் விலை கடும் உயர்வை அடைந்துள்ளது. இது பற்றிய மற்றொரு உடனுக்குடன் நேரலையில் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மீன்பிடி தடைக்காலம் தொடங்குவதால் மீன்களின் விலை உயர்வு. வஞ்சிரம் ரூபாய் 1000 ரூபாய்க்கும், வவ்வால் வெள்ளை ரூபாய் 1100 ரூபாய்க்கும், சிறிய வவ்வால் ரூபாய் 400க்கும், எறா 700 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுவதாக தற்போதைய செய்திகளில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வரும் வாரத்தில் மீன்களுக்கு தட்டுப்பாடு நிலவக்கூடும் என்பதால் மேலும் விலை உயர அதிக வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. கூடுதல் விவரங்களுடன் எமது செய்தியாளர் ஜெயலானி இணைகிறார். வணக்கம் ஜெயலானி, தற்போது பட்டினப்பாக்கத்திலும் மீன்களின் விலை உயர்ந்து காணப்படுவதை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்கள் என்ன?
தமிழகத்தில் சுமார் 100க்கும் மேற்பட்ட மீனவ கிராமங்கள் இருக்கிறது. 1 லட்சத்துக்கும் அதிகமான மீனவர்கள் மீன்பிடி தொழிலினை செய்து வாழ்ந்து வருகிறார்கள். இந்த நிலையில் வருகிற ஏப்ரல் 15ஆம் தேதி முதலாக மீன்பிடி தடை காலம் என்பது அடுத்த 3 மாதத்திற்கு வர இருக்கிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மீனவர்களும் ஆழ்கடலுக்கு செல்ல மாட்டார்கள். இதனால் ஆழ்கடலில் கிடக்கக்கூடிய மீன் வகைகளுக்கு தட்டுப்பாடு என்பது நிலவக்கூடும். இனப்பெருக்கத்தின் காரணமாக ஒவ்வொரு வருடமும் 3 மாதங்கள் இந்த தடைக்கால உத்தரவு என்பது பிறப்பிக்கப்படுவது வழக்கமாக இருந்தது. அந்த வகையில் இந்த வாரமே மீன்பிடி தடைக்காலம் இல்லாத இறுதி வாரமாக இருப்பதன் காரணமாக கடலுக்கு சென்ற மீனவர்கள் அனைவரும் பெரும்பாலானோர் தற்போது கரைக்கு திரும்பியிருக்கிறார்கள். இதனால் மீன்களின் வரத்து என்பதும் அதிகரித்திருக்கிறது, மீன் விற்பனை என்பதும் அதிகரித்திருக்கிறது. குறிப்பாக நாம் இருக்கக்கூடிய சென்னை பட்டினப்பாக்கம் நவீன மீன் அங்காடியில் சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் ஆயிரக்கணக்கானோர் தற்போது காலை முதலாகவே மீன்களை வாங்குவதற்கு அதிகமாக ஆர்வம் காட்டி வருகிறார்கள். குறிப்பாக கடந்த சில வாரங்களாகவே வஞ்சரம் 600 முதல் 700 ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டு வந்த நிலையில் தற்போது வஞ்சர மீன் விலை என்பது தற்போது 900 1000 ரூபாய்க்கு விற்பனை என்பது செய்யப்பட்டு வருகிறது. இந்த வஞ்சரம் வகை மீன்கள் அடுத்த வாரம் தட்டுப்பாடு நிலவக்கூடும். இதனால் இதன் விலை என்பது 1500 ரூபாய் வரை உயரக்கூடும் என்பதாகவும் தற்போது மீனவர்கள் தெரிவிக்கிறார்கள். இதே போன்று இறால், நண்டு வகைகள் 300 முதல் 500 ரூபாய்க்கு விற்பனை என்பது செய்யப்பட்டு வருகிறது. இதே போன்று மற்ற மீன்களின் விலை என்பதும் தற்போது கணிசமாக சற்று உயர்ந்திருக்கிறது. அடுத்த வாரம் முதலாக கடுமையாக உயரக்கூடும் என்பதாக மீனவர்கள் தகவல் தெரிவிக்கிறார்கள்.
பட்டினப்பாக்கத்தில் மீன்களின் விலை உயர்வு குறித்தான விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி ஜெயலானி.